எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனைக் கொடுக்கும். சங்கீதம் எண்பத்தைந்தாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நன்மையானதை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். மனிதர்கள் ஒருவேளை உங்களுக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லி அதை அவர்கள் மறந்தும் செய்யாமலும் இருந்திருப்பார்கள். ஆனால் யெகோவா தேவனோ உங்களுக்கு வாக்கு கொடுத்திருப்பாரானால் அவர் நிச்சயம் உங்களுக்கு நல்லதையே அருள்வார். உத்தமமாய் நடப்பவர்களுக்கு நன்மையான நல்ல பொருள்களை அவர் வழங்காதிருக்க மாட்டார். பிரியமானவர்களே, நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு அவர் உங்களை நோக்கி நடந்து வருகிறார். விசுவாசியுங்கள், நன்மையானவைகளை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன்.